அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். சிலர் தவறு செய்வாங்க. தவறு செஞ்சுட்டு நான் என்ன பெரிய செல்வந்தன் இல்ல, என்கிட்ட பணம் இல்ல, நான் கஷ்டப்படுறேன், அதனால தவறு செய்ய நியாயப்படுத்துவாங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, நீ கஷ்டப்படுறேன் துன்பப்படுறேங்கிற காரணத்தை சொல்லி தவறு செய்யாத, அப்படி செஞ்சா இன்னும் கஷ்டப்படுறவனா மாறிடுவேங்கிற. ரொம்ப அழகா அந்த திருக்குறள், இருநூத்தி ஐந்தாவது திருக்குறள். இளனென்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து. நான் வறியவன் என கூறி என்னுடைய வறுமையை நீக்கணுங்கிறதுக்காக மற்றவர்களுக்கு தீமையை செய்யும் காரியங்களை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா மேலும் வறியமை ஆயிரும். ரொம்ப அழகா, பணம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நாம் தவறு செய்கிற போது குணம் இல்லாதவனாக மாறிவிட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப பணம் இல்லைனாலும் பரவாயில்லை, குணம் உள்ளவனாக இருக்கணும்னா நாம் வறுமையுற்ற போதும் ஏழ்மையுற்ற போதும் தவறு செய்யாமல் நேர்மையான நிலையில மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் வாழ்ந்தோம்னா அது ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையா இருக்கும். வள்ளுவரின் வழியிலே நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.